30ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி. மாட்லாம்பட்டி தொழிலதிபர் பாலு செட்டி MV. Kalichetti Saliyammal அவர்களின் 30ஆம் ஆண்டு நினைவாக மாட்லாம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு புரவலர் திட்டத்திற்கு நன்கொடையாக 30,000 மற்றும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு மற்றும் காரம், பென்சில், பேனா வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குண்டல்பட்டியில் அமைந்துள்ள லிட்டில் ஹார்ட்ஸ் விடுதியில் உள்ள அனைவருக்கும், மாட்லாம்பட்டி சாரோன் உயர்நிலைப்பள்ளி விடுதி மாணவர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். காளி செட்டி என்ற பாலு செட்டியார் 30வது ஆண்டு நினைவாக, இது சாலியம்மாள் 30வது வருஷம் நினைவாக, மாட்லாம்பட்டி அரசு உயர்நிலை பள்ளிக்காக 30,000 ரூபா நன்கொடையாக கொடுத்துள்ளோம். டெபாசிட் செஞ்சுருக்கோம், அதை ஃபண்டு செஞ்சுருக்கோம். அப்புறம் 30 வருஷமாகவும் தொடர்ச்சியாக ஏதோ அன்னதானம் அது இது 30 வருஷம் தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம் நாங்கள். இது வந்து அப்பா வந்து நினைவாக வந்து அவர் எப்பவுமே 85லேருந்து பள்ளிக்கு வருவார். எப்பவுமே பள்ளிக்கு வரும்போது அவர் வந்து எங்கள் பசங்க நல்லா படிக்கணும், மேற்கொண்டு பள்ளியில் பசங்க படிக்கணும், மற்றவங்க படிக்கிறதுக்காக அட்வைஸ் பண்ணி சொல்லுவாங்க ஹெட்மாஸ்டர் கிட்டையும் எல்லார்கிட்டையும். அப்போ வந்து ஒரு நினைவாக எங்கள் அப்பா நினைவுக்காக 30,000 ரூபாய் வழங்கி உள்ளோம், டெபாசிட் பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு 30 வருஷமாக தொடர்ச்சியாக அன்னதானம் எல்லா இது நம்மளால் முடிஞ்ச உதவி நாங்கள் செஞ்சுட்டு வரோம். எல்லாருக்கும் நன்றி.
நாங்கள் வருஷம் வருஷம் ஒரு ஒத்துழைப்பாக இருந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்காக நினைவாக வருஷம் வருஷம் செய்யணுன்ட்டு ஆசைப்படுறோங்க. இவங்களுக்கெல்லாம் கொடுக்கறனால எங்களுக்கு மன மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம்.
அப்பா அம்மாவுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். வருஷம் வருஷம் ஹாஸ்டல் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டு வரோம். நன்றி, வணக்கம்.
8/8/2025 இன்று தெய்வத்திரு பாலு செட்டி என்கிற MV. Kalichetti தெய்வ திருமதி சாலியம்மாள் அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் மகன் மற்றும் மருமகன்கள் MK. Kuppusamy, Maheswari, MK. தெய்வத்திரு கணேசன், சென்னம்மாள், MK. தெய்வத்திரு ஆனந்தன், சாந்தி, MK. Krishnamurthy, Valli, MK. Selvan, Rajeswari, MK. Babu, Rekha ஆகியோர் நம்ம மையத்தில் உள்ள சிறப்பு பயனாளிகளுக்கும் மற்றும் பயனாளிகளுக்கும் நல்ல இரவு உணவு வழங்கியமைக்கு நம் மையத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தெய்வத்திரு செட்டி என்கிற MV.
பாலு செட்டி
காளிசெட்டி ஆத்மா சாந்தி அடையவும், தெய்வ திருமதி சாலியம்மாள் ஆத்மா சாந்தி அடையவும், அவர் குடும்பத்தில் உள்ளவர்கள் மகிழ்ச்சியாக வாழவும், வாழ்வில் சிறந்து விளங்கிடவும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி.
எங்களுக்கு அளித்த இறைவா உனக்கு போற்றி போற்றி. நன்றாமியா.
இதில் பாலு செட்டி, காளி செட்டி, சாலியம்மாள் அவர்களின் மகன், மருமகன்கள் MK Kuppuswamy Maheswari, MK late Ganesan Chennammal, MK late Anandan Shanthi, MK Krishnamurthy Valli, MK Selvan Rajeswari, MK Babu Rekha மற்றும் பேரன்கள், பேத்திகள், உறவினர்கள் கலந்து கொண்டு பள்ளிகளில் மற்றும் விடுதிகளில் மாணவ மாணவியர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம். நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை. பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே. உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நதியைப் போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும், வாழும் வாழ்க்கை உலகில் என்றும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.